ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்தில் நாம் பேச போகிற தலைப்பு ஈவியின் காலம் ஆரம்பித்து விட்டதா? Electric Vehicles என்று சொல்லப்படுகின்ற ev வாகனங்கள் உலகம் பூராவும் இப்போதான் நுகர்வுக்கு வந்ததாக நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் இன்னமும் பெட்ரோல் விலை நாற்பது பைசா ஆயிருச்சு, டீசல் விலை ஐம்பது பைசா ஆயிருச்சு, இதை பற்றியே தான் நம்ம இன்னும் விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் ev பற்றிய பார்வைகள் எந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது, அது இன்னும் எவ்வளோ நாளில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிவிடும், இதை பற்றியெல்லாம் எங்கேயாவது பேசப்படுகிறதா என்று சொன்னால் அதிகம் இல்லை. இதே மாதிரி தான் ஸ்மார்ட் ஃபோன் வரதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் அது வந்த வேகம், அது நம் வாழ்க்கையில் ஏற்படுத்திய தாக்கம், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அது இன்றைக்கு ஆற்றக்கூடிய அந்த ஒரு பங்கு, அதே போல நம்முடைய நுகர்வு சார்ந்த மாற்றங்கள், எல்லா விஷயங்களையுமே நாம் முன்னாடியே ஆன்டிசிபேட் பண்ணவே இல்லை. மாற்றம் என்பது என்ன மாதிரியான வேகத்தில் வருகிறது என்பதற்கு ஸ்மார்ட் போன் ஒரு உதாரணம் என்றால் ev அதையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயம். இது ஏன் சொல்றேன்னா, தினமும் நம்ம இந்த பெட்ரோல் டீசல் விலையே பேசிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு மாற்று என்ன, அந்த மாற்றினுடைய காஸ்ட் எவ்வளவு வேறுபடுகிறது, அந்த காஸ்ட் குறையிறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு, இதை பற்றியெல்லாம் நம்ம சமூகத்தில் பேச்சே இல்லை. இன்ஃபேக்ட் அதை புரிஞ்சு கொள்றது கூட யாருமே ட்ரை பண்ணுறது கூட இல்லை. ஏன்னா நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை மிகைப்படுத்துறதுலேயே நம்முடைய எல்லா கவனமும் போயிடுது. ஸோ இந்த மிகைப்படுத்துறதுல வருங்காலத்தை பற்றின புரிதலுக்கு நம்ம இடம் ஒதுக்குறது இல்லை. ஈவிக்கு வருவோம். எவ்வளவு வேகமாக ev பரவும் என்ற கேள்வி இன்னமும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தொழில்நுட்பம் எவ்வளவு வேகமாக வளர்கிறது என்பதை நாம் நுணுக்கமாக பார்க்க வேண்டும். இதோ இருக்கிற பெங்களூர்ல ஒரு ஹை ஸ்பீட் மோட்டார் சைக்கிளை கம்ப்ளீட்டாக இண்டிஜினியஸ் டெக்னாலஜியோட டெவலப் பண்ண முடியும், அதுவும் பெரிய பின்புலம் இல்லாத இளைஞர்கள் கூட்டத்தால் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுவும் முழுக்க முழுக்க India விலேயே அந்த வாகனம் தயாரிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஓட்டுற டியூக், ட்ரையம்ஃப் இது போன்ற வாகனங்களோட போட்டி போடக்கூடிய அளவு ஒரு எலக்ட்ரிக் வாகனம் India விலேயே இந்திய தொழில்நுட்பம் கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தி ஏழு என்பதுதான் அந்த வாகனத்தினுடைய மாடல் நேம். தயாரித்த நிறுவனத்தினுடைய பேர் அல்ட்ரா வயலட்.
இது மாதிரி நிறைய இண்டிஜினியஸ், அதாவது நம்ம நாட்டிலேயே இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் கொண்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ந்த முன் நகர்வுகள் ஆரம்பித்து விட்டன, வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உலக பார்வைக்கு வருவோம். உலகத்தில் ஈவி எவ்வளவு வேகமாக பரவப்போகிறது என்பதற்கு சில பாயிண்டர்ஸ்ன்னு சொல்லுவேன். அதில் ஒரு பாயிண்டர் தான் குளோபல் ஆட்டோ இண்டஸ்ட்ரி வேல்யூவேஷன். அதாவது ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் உலகளவில் இன்றைக்கு என்ன மதிப்பீட்டில் வணிகமாகின்றன. அப்போ அந்த ட்ரேடிங் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஹையஸ்ட் வேல்யூ எந்த நிறுவனத்துக்கு இருக்குன்னா ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரருக்கு தான் இன்னைக்கு மிக அதிகமான மதிப்பு இருக்கிறது. அந்த நிறுவனம் தான் Tesla. இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு டாலர் ஒரு பங்கினுடைய விலை. Tesla வினுடைய மதிப்பு டொயோட்டாவை விட அதிகம், ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கன்சியூமர் கம்பெனியை விட அதிகம். அது மட்டும் இல்லை, ஆட்டோ இண்டஸ்ட்ரியில பல நிறுவனங்களுடைய மொத்த மதிப்பை விட Tesla வினுடைய மதிப்பு இன்று அதிகம். என்னென்ன நிறுவனங்கள்னு சொல்றேன்: Fiat, Ford, Ferrari, G M, B M W, Honda, Volkswagen. இந்த ஏழு நிறுவனங்களுடைய மொத்த மதிப்பை விட Tesla வினுடைய மதிப்பு இன்று பங்குச்சந்தையில் அதிகமாக இருக்கிறது. இது எதை காட்டுகிறது? பங்குச்சந்தை எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸிற்கு இருக்கக்கூடிய எதிர்காலம் மற்ற வாகனங்களுக்கு இல்லை என்று தெளிவாக எதிர்பார்க்கிறது. அதுதான் பங்குச்சந்தையின் கணிப்பு. அப்போ Tesla அந்த இடத்துல எவ்வளோ நாள் இருக்குன்றது ஒரு பக்கம், ஆனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ங்கிற அந்த கான்செப்ட் அதுதான் வருங்காலம். அதில் யார் முன்னோடியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் ஆட்டோ இண்டஸ்ட்ரியினுடைய லீடருங்கிற ஒரு கணிப்பு மிக தெளிவாக நமக்கு வருகிறது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒருவேளை இந்த ஏழு நிறுவனங்கள் நான் சொன்னேனே, அதிலேயோ அல்லது டொயோட்டாவோ ரிசர்ச் பண்ணி Tesla வோட பெட்டர் கார்ஸை குறைஞ்ச விலையில மக்களுக்கு சேர வேண்டிய வகையில் கொண்டு வந்தாங்கன்னா அவங்க முன்னேற முடியும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைப்படி Tesla தான் வேர்ல்ட்லேயே best valued auto company. Tesla இன்னைக்கு ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு எப்படி இருக்குன்னா, எப்படி ஆப்பிள் ஐஃபோன் கொண்டு வந்தப்போ டெலிஃபோன்ஸ் இந்த மொபைல் ஃபோன் பிஸ்னஸ்க்கு இருந்த மாதிரி இன்னைக்கு Tesla வந்து ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு ஒரு முன்னோடியாக இருக்கிறது. நமக்கே தெரியும் ஆப்பிளினுடைய வரலாறு என்னவென்று. இப்போ அதே மாதிரி Tesla வால் இருக்க முடியுமான்னா பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் சந்தையினுடைய இந்த ஒரு கணிப்பு இருக்கு பாருங்க, அது என்னைக்குமே தப்பாது. The future is clearly E V and அது வந்து ரொம்ப வேகமாக நம்முடைய வாழ்க்கைக்குள் வரப்போகிறது. என்ன சார் நீங்கள் அமெரிக்காவை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, நம்ம India வில் இருக்கோம், இன்றைக்கி பெட்ரோல் டீசலை பற்றி டெய்லி டிக்கரில் பார்த்துட்டு இருக்கோம் நியூஸில் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது அப்படி இல்லை. பத்து வருஷம் முன்னாடி ஸ்மார்ட் ஃபோனை பற்றி நம்ம இப்படி தான் நினச்சோம். ஆனால் இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஈவியினுடைய அந்த ஒரு தாக்கம் இதை விட அதிகமாக இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அவங்களாம் அடிப்படையான காரணங்கள்.
ஆனால் இன்னைக்கு என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குளோபல் ஆட்டோ மார்க்கெட் அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த மார்க்கெட்டில் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஐம்பத்தி மூன்று சதவீத வாகனங்கள் சைனாவில் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓடின எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் சீனாவில் தான் இருக்கின்றன. யூஎஸ்ல இருபத்தாறு சதவீதம், மொத்த யூரோப்பில் பதினாலு சதவிகிதம் தான் இருக்கு. Tesla க்கு அடுத்தபடியாக ஈவியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம்னு சொல்லணும்னா சீனாவில் இருக்கக்கூடிய பைட் பிஒய்டி என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் முக்கியமாக பஸ் உற்பத்தியில் ஒரு முன்னோடி. இந்த நிறுவனம் இப்போது India வுக்கும் வந்திருக்கிறது. ஹைதராபாத்ல ஒரு ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல ஆயிரம் பஸ் தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டியோட தயாரிக்கப்பட்ட இந்த உருவாக்கப்பட்ட இந்த ஃபேக்டரி அடுத்தது மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பஸ்ஸுக்கு இப்போ எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த கோவிட் கிரைசிஸ் முடிஞ்ச உடனே அந்த கெப்பாசிட்டியும் வந்துடும். ஸோ நமக்கு மிக அருகாமையில் இதெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் இன்னும் நம்ம ஒரு எலக்ட்ரிக் பஸ்ல ஏறி போகலை. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ India வில் மொத்தம் எத்தனை வெஹிக்கிள்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். India வில் இன்றைய தேதியில் நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் எலக்ட்ரிக் வாகனங்கள் சாலையில் இருக்கின்றன. இந்த வாகனங்கள் எலக்ட்ரிக் டூ வீலர்ஸ். அது மட்டும் இல்லை, ஏழாயிரம் எலக்ட்ரிக் ஃபோர் வீலர்ஸ் இருக்கின்றன. ஸோ இது ரெண்டும் சேர்த்திங்கன்னா four point eight two lakh vehicles தான் India வில் இன்னைக்கு இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ். சென்ற ஆண்டில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸினுடைய உற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஆறு லட்சம் தான். இதில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் டூ வீலர்ஸ், அதாவது ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு லட்சம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வண்டி டூ வீலர் உற்பத்தி போன வருஷம் ஆயிருக்கு India வில். கார்ஸ் வந்து வெறும் மூவாயிரத்தி நானூறு வண்டி தான், அது ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு பர்சன்ட் தான். பஸ்ஸஸ் வெறும் அறநூறு பஸ்ஸு தான். இதுதான் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுனுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் India வினுடையது. சைனாவுடைய பஸ் மார்க்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி மதிப்பில் ஒவ்வொரு ஆண்டும் சைனாவுடைய ev பஸ் மார்க்கெட்டுக்கு, சாரி டோட்டல் பஸ் மார்க்கெட்டுக்கு அதில் பதினாலு சதவிகிதம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி வச்சுக்கலாம். பத்தாயிரம் கோடி அளவுக்கு சீனாவில் இன் இப்பொழுதே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்கு. ஆனால் போன வருஷம் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மார்க்கெட் வந்து முப்பது பர்சன்ட் குறைஞ்சிது. ஸோ என்னடா வளர்ச்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், குறைஞ்சிடுச்சே ஒரு வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அரசு கொடுத்த சலுகைகள் சென்ற ஆண்டு குறைக்கப்பட்டன. ஸோ உடனடியாக அந்த விலை மாற்றங்கள் கொஞ்சம் இருந்திருக்கும். அது அட்ஜஸ்ட்மெண்ட் வர வரைக்கும் மார்க்கெட் கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆயிருக்கு. போன சீன பொருளாதாரம் போன வருஷம் நல்லா பண்ணலங்கிறதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டும்.
இந்த பஸ்ஸஸ் இதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சிட்டியில் தான் இருந்துதான் சைனாவில். ஆனால் சென்ற ஆண்டு அது ஏழு நகரங்களில் அதிகமாக இயக்கத்துக்கு வந்தன. ஸோ ஸ்லோவாக சைனாவில் இப்போ தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட் இயர் இது ஷ்ரிங்க் ஆனாலும் மறுபடியும் இது வளரக்கூடியதான். என்ன காரணம்னா டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷன், விலை குறைப்பு, அவங்களால அதை இன்னும் காம்படிட்டிவாக பண்ண முடிஞ்சால் நிச்சயமாக அதை ரெகுலர் பஸ்ஸஸை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதுதான் பலருடைய பார்வை. இந்த பிஒய்டி நிறுவனம் இருக்கே, இது சைனால மட்டும் இல்லை, இப்போ இந்தியாலையும் வந்திருக்கு. India முதல்ல கொண்டு வந்த ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீமுடைய பேர் வந்து ஃபேம் டூ. அந்த ஸ்கீமுடைய நோக்கம் என்னன்னா, வேகமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அடாப்ஷனை வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் கொண்டு வரணுங்கிறது தான். அதற்காக ஒரு ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பஸ்ஸஸை வாங்குவதற்கு மத்திய அரசு மானியம் கொடுக்க முடிவு செஞ்சது. அந்த பஸ்ஸஸில் ஒரு பகுதியை இந்த சீன நிறுவனம் தயாரித்து அரசுக்கு கொடுக்கிறது. இந்த நிறுவனத்துக்கு ஒரு டொமஸ்டிக் பார்ட்னர் இருக்காங்க, இந்தியன் பார்ட்னர் இருக்காங்க. இப்போது இருக்கக்கூடிய India சீன உறவுகள் சார்ந்து இந்த நிறுவனத்துக்கிட்ட அவங்க வாங்க போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அந்த ஒரு குறிக்கோளை கொண்டு தான் இந்த நிறுவனம் இங்கு நிறுவப்பட்டது இந்தியாவில். இங்கேயே தான் முழு உற்பத்தியும் செஞ்சு நம்ம நாட்டுக்கு அவங்க சப்ளை பண்ண போகிறாங்க. இப்போ இந்த ஃபேம்ங்கிற ஸ்கீம் வந்து பாப்புலரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான். இதுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கு. இந்த ஸ்கீம் வந்து இன்னும் வரும் காலத்தில் வந்து இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும். அதுக்கான நிறைய பாலிசி சேஞ்சஸ் வரணும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாகிறது, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ப்ரொடக்ஷனில் காஸ்ட் இன்னும் நிறைய குறைய வேண்டியிருக்கு. அரசு இப்போ கொடுக்கக்கூடிய மானியத்தினால தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வயபிளாக இருக்குது. ஆனால் வெஹிக்கிள் ப்ரொடக்ஷன் காஸ்ட் தான் அதிகமே ஒழிய ரன்னிங் காஸ்ட் ஒரு கிலோமீட்டருக்கு பதினஞ்சுலேருந்து இருபது பைசா தான் ஆகுது. ஸோ அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் காஸ்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கரண்ட் மின் உற்பத்தி அதிகம் அதிகரிப்பதனால நிச்சயமாக இந்தியாவில் எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸஸ் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. இது வரலாறிலேயே இல்லாத ஒரு விஷயம். ஒருவேளை நம்மளால் எலக்ட்ரிசிட்டி ரிஃபார்ம்ஸை சரியான முறையில் பண்ண முடிஞ்சாக்கா நிச்சயமாக எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸஸ் குறையும். அப்படி குறையும் போது பத்துலேருந்து பதினஞ்சு பைசா தான் ஒரு கிலோமீட்டருக்கு ரன்னிங் காஸ்ட். ஸோ இந்த வாகன உற்பத்திக்கான கேபிட்டல் காஸ்ட்டை நம்மளால் குறைக்க முடிஞ்சால் அதுக்கு உண்டான ப்ரொடக்ஷன் ஸ்கேலை நம்ம அச்சீவ் பண்ணோம்னாக்கா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இந்தியாவில் மிக அதிகமான புழக்கத்திற்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. முக்கியமான ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், பல வாகனங்களுக்கான தொழில்நுட்பம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு தயாராக இருக்கிறது. நான் ஒரு பைக்கை பற்றியே ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, ஏத்தர் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூட்டர் கம்பெனி இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய நிறுவனங்கள் இன்னைக்கு இருக்கின்றன. ஆம்பியர்னு சொல்லக்கூடிய இன்னொரு டூ வீலர் மேனுஃபேக்சர் இருக்காங்க. அவங்க வந்து இன்னும் ஆட்டோ ரிக்ஷா மாதிரி வெஹிக்கிள்ஸும் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இன்னைக்கு இந்த போட்டிச் சூழலில் தயாராக இருக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே உற்பத்தி செய்யறதுக்கும் நிறைய பேர் வர போகிறாங்க. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷனே இப்போ ஆரம்பித்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளில் நம்மை நெருங்கும். நம்மில் பலர் இப்பொழுது இருக்கக்கூடிய பெட்ரோல் வெஹிக்கிள்ஸுக்கு பதிலாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நிச்சயமாக உபயோகப்படுத்துவோம். இதை பற்றி இன்னும் தொடர்ந்து நம்ம ஆர்வமாக தெரிந்து கொள்வதும் அதை புரிந்து கொள்வதும் அந்த மாற்றங்களை உணர்ந்து கொள்வதும் அதில் நம்புவதும் நம்முடைய கடமை. தொடர்ந்து இது மாதிரி சப்ஜெக்ட்ஸை பற்றி முதலீட்டு களம்ல பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.